சாம், உள்ளவா.
ம்.
டேய் சிபி, என்னடா பண்ற? நீ கல்யாணம் ஆனவன் தானே, இவள எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? சிபி, நீ தப்பு பண்ற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
ஓ, நான் தப்பு பண்றேன், நீங்க எல்லாருமே சரியா இருக்கீங்க. ஆ, ஓகேம்மா, என்ன என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஆனா சாம் இனிமே இங்கே தான் இருப்பா.
டேய்.
சாம், நீ மேல வா.
டேய்,
சிபி, நீ என்ன பண்றேன்னு யோசிச்சுதான் பண்றியா?
நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டீங்கல்ல, அப்ப நான் செய்யறதை செஞ்சுதானே ஆகணும். இதெல்லாம் சின்ன சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு. போக போக பார்க்க தானே போறீங்க.